సాధు జంగమాది దేవుడా, శంభో శంకర హర లింగ రూపుడా, సంచార జగతి నావ తోవ నీవురా, ఆది అంతమేది నీకు లేదురా. అండము నీవే, పిండము నీవే, ఓ ఆత్మవు నీవే, పరమాత్మవు నీవే, అఖిలాండం బ్రహ్మాండం నీ తాండవమే, అతల సుతల పాతాళం నీ కీర్తనమే. ఓహో పగలు రేయి తీరాలకు వారధి నీవే, ప్రళయ విలయ గగనాలకు సారథి నీవే. సాధు జంగమాది దేవుడా, శంభో శంకర హర లింగ రూపుడా. సుత గౌరీ సఖి అయ్యి నీ తోడుండా, శంకా జోలే శంకు పుర్రే నీకు పోదండా, రంగులీనే నాగమణి మెడలోన వెలుగుచుండా, ఏమీ లేని భైరాగోలే యాచించుచుండా, వెన్నెలనే తలపై కొలువై చిందులాడా, ఎందుకురా బూడిద నీ నొసట, గిరిజనమే నీకు బంధువులైరిరా, సిరులున్న మురువవు చిత్రమురా, కలిమేలేమి కష్టము సుఖము ఓ నీ తూకములో అంతా ఒకటే, అఖిలాండం బ్రహ్మాండం నీ తాండవమే, అతల సుతల పాతాళం నీ కీర్తనమే. ఓహో ఉండి లేనట్టుండే ఉనికి నీవే, ప్రళయ విలయ కాలాలకు కర్తవు నీవే, సాధు జంగమాది దేవుడా.
அம்மாவுக்கு பழம் கொடுத்துரு.
హర హర మహాదేవ శంకర. ఓ బిల్వమాల సుగంధాల పూసిన పూల పల్లకి మేళ తలపించేను కమనీయంగా శివుడా లీలా. సద్గురు వేదం శంభుని నాదం అందాల ఈ సుందరధామం నింగి నేలకు నిచ్చెనలేసే పావన పీఠము. ఈ దినమే గానం ప్రణవనాదముగా ఢమరుకమే
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, கோயில் என்ட்ரன்ஸ் ஆன உடனே என் தங்கம் என் முத்துங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் தாய்ங்களை பார்த்த உடனே அப்படியே முகத்தில் அப்படியே பிரமிப்பா அப்படியே மலர்ச்சி ஆயிட்டேன்னா என் செல்லங்கள்லாம் பார்த்த உடனே. ஏன்னா என் அம்மாங்களை பார்த்தா ஒரு சந்தோஷம். அவங்க ஆசீர்வாதம் கிடைச்சா இன்னும் எனக்கு பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, அம்மாங்க ரெண்டு வார்த்தை பேசிட்டோம். அவங்க என் சேனலில் பேசினா எனக்கு ஒரு பெருமை. அம்மா பேசுங்க.
வணக்கம்ப்பா, என் பேர் வெண்பாஸ்ரீ. நான் திருவண்ணாமலையில் இருக்கேன். அம்மாவை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஓகே,
வணக்கம், என் பேர் சம்யுக்தா. உங்களை ரொம்ப நாளா பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். இப்ப பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நன்றிம்மா.
நேரில் பார்க்கணுன்ட்டு அம்மாவுடைய ஆசை நிறைவேறி.
அம்மா பார்த்தா ரொம்ப எனக்கு சந்தோஷம். ஐயோ அம்மா அம்மா. அப்புறம் இவங்க எல்லாம் செல்ல பிள்ளைங்களா. அம்மா ஐயோ அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், நான் சொல்லிட்டு போறேன் இருங்கம்மா. சரி செல்ல பிள்ளைங்களா, சரி அம்மாங்கெல்லாம் பார்த்தது இவங்க அதாவது அந்த ஏழை உள்ளங்களுக்கு தான் அந்த பாசம் அன்பு என்னன்னு தெரியும். அதுதான் இன்னைக்கு அவங்க கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சிருக்குது. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி நன்றி. அம்மா எங்க செல்ல பிள்ளைங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்க. செல்ல பிள்ளைங்களா சொல்லுங்க.
ஹாய் ஹாய் செல்ல பிள்ளைங்களா.
வணக்கம். ஹாய் ஹாய் செல்ல பிள்ளைகளா.
ధిమి ధిమి మోగెనురా, భువి నుంచి గంగా దివికే పొంగెనురా, నటరాజై శివుడే ఆడెనురా. నమ శివాయ సిద్ధనమాయ, ఓ సిద్ధనమాయ విశుద్ధనమాయ, పంచాక్షరి జప మంత్రమే పరమ శివాయ, కైవల్యం కైలాసం నమ శివాయ, ఓహో అద్వైతం శివతత్వం సదా శివాయ, పూర్ణం పరిపూర్ణం గురు పూర్ణనమాయ, సాధు జంగమాది దేవుడా, శంభో శంకర హరలింగ రూపుడా, సంచార జగతి నావతోవ నీవురా, ఆది అంతమేది నీకు లేదురా, అండము నీవే పిండము నీవే, ఓ ఆత్మవు నీవే పరమాత్మవు నీవే, అఖిలాండం బ్రహ్మాండం నీ తాండవమే, అతల సుతల పాతాళం నీ కీర్తనమే, ఓహో పగలు రేయి తీరాలకు వారధి నీవే, ప్రళయ విలయ గమనాలకు సారథి నీవే, సాధు జంగమాది దేవుడా, హర హర మహాదేవ శంకర, హర హర మహాదేవ శంకర, హర హర మహాదేవ శంకర.
அண்ணாமலையை ஆர்வமாய் சுற்றி நடக்க நடக்க நல்லதே நடக்கும். ஆனந்த களிப்பில் நாமம் நடக்க பௌர்ணமி இரவில் பரவசம் படரும். கிரிவலம் அருளிய இறைவா போற்றி, இறைவன் அருளிய கிரிவலம் போற்றி, கிரிவலம் அருளிய இறைவா போற்றி, இறைவன் அருளிய கிரிவலம் போற்றி. அண்ணாமலையை ஆர்வமாய் சுற்றி நடக்க நடக்க நல்லதே நடக்கும். பெரும் தீபம் மலை மீது ஏற்றி ஏற்றி அருள் ஜோதி ஒளியை போற்றி போற்றி. நெருப்பின் ஒளியில் இருப்பை உணர்த்தி அலையும் மனதை அடக்கி ஒடுக்கி உடலுக்கும் மனதுக்கும் உடலுக்கும் மனதுக்கும் வலிமை பெருக்கி அறிவும் தெளிவும் ஆழமாய் வழங்கும் அண்ணாமலையை ஆர்வமாய் சுற்றி நடக்க நடக்க நல்லதே நடக்கும். கிரிவலம் அருளிய இறைவா போற்றி, இறைவன் அருளிய கிரிவலம் போற்றி, கிரிவலம் அருளிய இறைவா போற்றி, இறைவன் அருளிய கிரிவலம் போற்றி. அண்ணாமலையை ஆர்வமாய் சுற்றி நடக்க நடக்க நல்லதே நடக்கும். நிலவும் முகிலும் தொடர்ந்து நடக்கும். தலை தலையாக சமநிலையோடு அலையலையாக எளியோர் பெரியோர் தரையில் பாதம் பக்தியாய் ஊன்றி இறைநிலை தேடி, இறைநிலை தேடி ஏங்கும் பக்தர்கள் மறைபொருள் மந்திரம் எங்கும் ஒலிக்கும். அண்ணாமலையை ஆர்வமாய் சுற்றி நடக்க நடக்க நல்லதே நடக்கும். கிரிவலம் அருளிய இறைவா போற்றி, இறைவன் அருளிய கிரிவலம் போற்றி, கிரிவலம் அருளிய இறைவா போற்றி, இறைவன் அருளிய கிரிவலம் போற்றி. அண்ணாமலையை ஆர்வமாய் சுற்றி.